சாரி சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு அஞ்சு. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். Amen. சோ இதுல என்னன்னா ஆஹ் ஆஹ் விதைக்கிறது, விதைய பத்தி இன்னைக்கு அதுலதான் நாங்க எடுக்க போறோம். சோ என்னன்னா கண்ணீரோட நம்ம விதைக்கிறது. நம்ம நிறைய காரியத்துல வந்துட்டு இது விவசாயிகளுக்குன்னு அந்த இது சொல்லுவாங்க, அது எடுத்துக்காட்டா சொல்றாங்க. ஒரு விவசாயி வந்து போகும் அந்த விதைக்கும் போது நிறைய யோசனை இருக்கும். ஆஹ் இது எப்படி அறுவடை பண்றது? ஏன்னா விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை விதைக்கும் போது ஆஹ் தன் தன்னிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த இதையும் வந்துட்டு அவங்க முதலீடா போடுவாங்க. சோ முதலீடா போட்டு அந்த விதைய இது பண்ணும்போது அவங்களுக்கு ஆயிரத்தி ரொம்ப கவலைகள் இருக்கும். ஏன்னா இக்கட்டின் மத்தியில தான் அவங்க விதைக்க போறாங்க. சோ அப்படி விதைக்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன என்ன ஆகும்னா நிறைய கஷ்டம் இருக்கும். அதான் தன் தன்னிட்ட இருக்கிறத மொத குடுக்குறாங்க ஒண்ணு, ரெண்டு த சக்திக்கு மீறியும் அதை பண்றாங்க. சோ ரெண்டாவது என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஆஹ் கர கரெக்டா இந்த அறுவடை இது இதாயிருமா, இது எல்லா தேவைகளும் சந்திச்சிருமா அப்படி நிற- நிறைய ஒரு இதுலதான் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு அந்த விதையை எடுத்துட்டு போய் அதை வந்து அஹ் விதைப்பாங்க. சோ அப்படி விதை விதைக்கும் போது இருக்கு அந்த இது வந்து அவங்களுக்கு சந்தோஷம் இரு- எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா அந்த அறுவடை நேரத்துல எவ்வளோ இது பண்ணாலும் அந்த அறுவடை நேரத்துல வந்துட்டு அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை வந்து நம்ம அளவிடவே முடியாது. சோ அப்படிதான் வந்து நம்ம ஒரு காரியத்துல வந்து நம்ம விதைக்கிறோம் அப்படின்னா கர்த்தர் வந்துட்டு விதைக்கும் போது உனக்கு கஷ்டமாதான் இருக்கும். ஒரு இது மட்டும் இல்ல, ஊழியத்துல மட்டும் இல்ல, நீங்க வேற ஏதாச்சும் ஒரு காரியத்துல ஒரு காரியத்தை நீங்க தொடங்கும் போது அது கர்-, ஆஹ் இதா இருக்கும். அதான் கர்த்தர் சொல்றாரு, ஆரம்ப அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆரம்ப காலத்துல ஆரம்ப ஊழியத்துல எப்போதுமே வந்து அஹ் தடுமாற்றங்கள் இருக்கும், பயம் இருக்கும். இது நம்ம செய்யறது கரெக்டா, கர்த்தர் சொன்னதை நம்ம செய்யறோமா, சோ இது எல்லாமே இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆனா பயந்துகிட்டு கலப்பையில கைய வச்சுக்கிட்டு நம்ம பின்னாடி திரும்பிடக்கூடாது. ஆஹ் இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிடக்கூடாது. சோ அப்படி இது பண்ணும்போது நம்ம கண்ணீரோட விதைக்கும் போது, அதான் நம்ம ஜெபம் பண்ணும் போதெல்லாம் சில நேரத்துல வந்து நம்ம அந்த கண்ணீர் ஏன் வருதுன்னா அந்த கண்ணீரோட விதைக்கிற ஜெபம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், வேதத்துல நம்ம கண்ணீரோட நம்ம ப்ரேயர் பண்ணோம்னா கர்த்தர் அந்த இடத்துல அந்த அந்த கண்ணீருக்கு பதிலாக கர்த்தர் களிப்பான காரியத்தை தான் கொடுத்திருக்காரு. சோ அப்படி கண்ணீரோட நம்ம விதைச்சோம் அப்படின்னா அந்த அடு அறுக்கும் போது ஒரு கம்பீர அ-, அறுவடை இருக்கும் கண்டிப்பா. அது வந்து ஆஹ் எப்ப பலன் தரும் அப்படின்னா நிறைய காரியங்கள் இருக்கும். ஏன்னா ஆஹ் ஒரு ஒரு அது அது காலத்துல இருக்கும். ஒரு ஒரு காலத்துல விதைப்பாங்க, ஒரு காலத்துல அறுவடை செய்வாங்க. சில நேரத்துல அறுவடை வந்து நினைச்ச நேரத்துல கரெக்டா அமையாது. அந்த சீசன்ல ஏதோ ஒரு இதனால இதா இருக்கும். அதனால அவங்க சோர்ந்து போயிடக்கூடாது. சோர்ந்து போகாம ம- ஒரு விவசாயி என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் அதை தூர் வாப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு, ஏன் நாம நினைச்சபடி அந்த அறுவடை வரல, இவ்வளவு இது வரல, மிகுதி ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி இது பண்ணிட்டு, ஒருவேளை அந்த மண்ணு கரெக்டா இல்லையா, இது எல்லாம் இல்லைன்னா அதை வேற மாதிரி பண்ணுவாங்க. சோ அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு காரியம் வந்து கர்த்தர் சொல்லிட்டாரு, அதுக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டோம், விதைச்சிட்டோம், ஆனா சொன்ன நேரத்துக்கு நடக்கலையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு நம்ம விட்டுறக்கூடாது. ஆஹ் இன்னைக்கு அதுதான் ஒரு கதை கதை மாதிரி நீங்க இது பண்ணிக்க, இந்த மூங்கில் மரம், மூங்கில் மரம்னு நினைக்கிறேன் அந்த மரம் பேர். அப்ப அந்த மரத்தோட இது அப்படின்னா அது என்னன்னா, அந்த அந்த விதை போட்டு அதுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கணுமா. தண்ணி ஊத்திட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அ- அஞ்சு வருஷம் அந்த வந்து சும்மாதான் கிடக்குமா, அது ஊத்திக்கிட்டே இருப்பாங்களாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவ்வளவு வருஷம் ஆயும் இதுல வந்து எதுவுமே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அத அதை விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா தொடர்ந்து அதை ஊத்திட்டு இருக்கும்போது அஞ்சு வருஷம் சம்திங் ஆறாவது, அதுக்கு ஆ- ஆறாவது வருஷம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வளருமா. ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு வருஷத்தோட வளர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு நாப்பத்தெட்டு நாள்லயோ சம்திங் நாட்கள் கணக்குலயே அந்த அந்த மரம் வந்து வளர்ந்துருமா. சோ இதுல இருந்து என்ன அப்படின்னா நம்ம அஹ் அது அது வரைக்கும் அது என்ன பண்ணும்னா வேர் விடும். அதான் மூங்கில் மரத்துக்கிட்ட இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து தண்ணி வந்து அது வேகமா உறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்து அது வேர் விடுமா. சோ அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்து என்ன பண்ணுதுன்னா அது சும்மா இல்ல, அந்த விதை வந்து சும்மா உறங்கல, அது என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கு. சோ கர்த்தர் நம்மளுக்கு ஒரு காரியத்தை கொடுத்திருக்காரு, நம்ம தொடங்கிட்டோம், ஒரு விதைச்சிட்டோம், ஆஹ் ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இல்ல வி- வி- உலக காரியத்திலேயே கர்த்தர் சொன்னதை நம்ம செஞ்சுட்டோம், ஆனா அதற்குரிய பலன் வந்து நான் இன்னும் கிடைக்கவே இல்லைன்னு நம்ம ஜெபத்தை விட்டுட்டோம்னா, ஜெபத்தை நம்ம விட்டுட்டு சோர்ந்து போயிட்டோம்னா அந்த இடத்துல கிரியை செய்ய முடியாம போயிரும். அந்த தண்ணி ஊத்தாம போயிருந்தோம்னா அந்த விதை அழுகி போயிருக்கும். ஆனா நம்ம நம்பணும், அஹ் இது கர்த்தர் வந்து தருவார் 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 சொல்லிட்டு நம்ம ஜெபம்ன்ற தண்ணியை நம்ம ஊத்திக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு நாள் வரும். அதான் காத்திருக்கிற கா காலத்தை காட்டி அது என்ன ஆகும்னா சீக்கிரமா நம்மகிட்ட வந்து தீவிரமா இது பண்ணுவாங்க. யோசேப்புக்கு அவ்வளோ நாள் வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா அவனோட ஆஹ் அவனோட உயர்வு வந்து ம- யாருக்கும் கிடைக்காதது. ஒரு நாள் ஒரு ராத்திரியில வந்து என்ன பண்ணாங்க, யோசேப்பு உயர்த்தப்பட்டாங்க. முப்பது முப்பது கிட்டத்தட்ட முப்பது வருஷ காத்திருப்பு ஒரு நாள்ல எல்லாமே கிடைச்சது.
சோ அதனால காத்திருப்புக்கு வந்து மிகுந்த பலன் உண்டு. ஆனா காத்திருப்பு காலத்துல நம்ம பொறுமையா இருக்கணும். இது வரும், அந்த நம்பிக்கை நம்ம இழந்துடக்கூடாது. அந்த விதைய மட்டும் நம்ம விதைக்க தண்ணி ஊத்தாம இருந்தோம்னா அந்த அந்த மரம் வளர்ந்திருக்கவே வளர்ந்திருக்காது. சோ அப்படி இவ்வளவு நாள் இது பண்ணும்போது எல்லாருமே யோசேப்பு ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாருமே அந்த மரத்தை கூட பாருங்க, ஆறு வருஷம் கழிச்சு இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு, டக் டக்குன்னு வளருதே. அந்த சட்டு புட்டுன்னு வந்து காரியங்கள் வந்து அது நடக்கும்போது அந்த அப்ப நம்மளுக்கு தெரியும், அப்ப அந்த ஒரு கம்பீர அறுவடை இருக்கும். அப்போ அப்ப நம்மளுக்கு வந்து கம்பீர சத்தம் வந்து இருக்கும். ஆஹ் அவ்வளவு சந்தோஷம் வந்து இருக்கும். நம்ம எல்லார்ட்டையுமே சொல்லுவோம், ஒரு விவசாயி அறுவடை காலத்துல வந்து ஒரு ஒரு பண்டிகை மாதிரியே அவங்க வீட்டுல கொண்டாடுவாங்க. சோ அதே போலதான் நம்ம காத்திருப்பின் காலத்து முடிவோட பலனை வந்து நம்ம அனுபவிக்கும் போது ஜனங்கள் சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம வீட்டுல வந்து ஒரு ஆனந்த களிப்பான சத்தம் இருக்கும். சோ கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிக்கணும். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, ஆவியானவரே, அப்பா நீங்க எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக நன்றிப்பா. நாங்க விதைக்கிறோம், அறுவடை செய்கிறது தகப்பன் உம்முடைய கரத்துல இருக்கு அப்பா. விளைய செய்கிறது உம்முடைய உம்முடைய கையில இருக்குப்பா ஆவியானவரே. அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். பவுல் நட்டான், அப்போலோ நீர் பாய்ச்சினான் அப்பா, விளைய செய்கிறதோ கர்த்தர் என்று நாங்க வாசிக்கிறோம்லப்பா ஆவியானவரே. அப்பா நாங்க நடுகிறோம் அப்பா, நீ தண்ணி ஊத்துறதுக்கு தகப்பனே ஆவியானவரே நீங்க ஆட்களை நியமிங்க. விளைய செய்யறதுக்கு நீங்க விளைய செய்யுங்கப்பா. நீங்க கூட இருங்கப்பா தகப்பனே. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க.